Is a redeemer என்று சொல்லி நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கின்றார். அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்குகின்றவராயிருப்பார். ஆகவே அவருக்கு இயேசு என்று பெயரிடுங்கள் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மத்தேயு முதலாவது அதிகாரத்திலே யோசேப்பினிடத்திலே தேவ தூதன் வந்து சொல்லுகின்ற வார்த்தைகளை பெரும்பாலான நேரத்திலே கிறிஸ்துமஸ் காலங்களிலே நாம் சிந்திப்பது உண்டு. ஆனால் இந்த நாட்களிலே அது எவ்வளவு விலையேற பெற்ற ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கிறது என்று சிந்திக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். 21வது வசனத்திலே, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். Is a redeemer என்று சொல்லி நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கின்றார். அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்குகின்றவராயிருப்பார். ஆகவே அவருக்கு இயேசு என்று பெயரிடுங்கள் என்று சொல்லி. இந்த பாவம் அந்த பாவம் இல்லைங்க. இன்னைக்கு நான் ரொம்ப தூரம் போயிட்டேன், நான் பாவத்துல விழுந்து அமிழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி நீங்க ஒரு குற்ற மனப்பான்மையோடு இந்த குற்ற உணர்வோடு கூட இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ அழுத்தத்திற்குள்ளாக செல்லாதே மகனே மகளே, உன்னுடைய பாவங்களை நீக்குவதற்காகத்தான் நான் வந்தேன், உங்களுடைய பாவங்களை நீக்குவதற்காகத்தான் நான் சிலுவையிலே மரித்தேன் என்று சொல்லி அந்த வாக்குதத்தம், பிறப்பின் போது சொன்ன வாக்குதத்தத்தை இன்று நமக்கு நினைவூட்டுகின்றார். அடுத்து பார்க்கும் பொழுது 23வது வசனத்திலே அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். பாருங்க, இன்றைக்கு தேவன் நம்முடைய பாவங்களை நீக்குகின்றவர்கள் மாத்திரம் இல்லைங்க, அந்த பாவம் என்கின்ற அந்த அழுத்தம், அந்த டிப்ரெஷனுக்குள்ளாக தள்ளக்கூடிய அந்த குற்ற உணர்வை வைத்து நம்மை சின்ன பின்னமாக ஆக்கி கொண்டிருக்கின்ற அந்த பாவத்தை நமக்காக சிலுவையிலே சுமந்து ஆண்டவர் ரத்தம் சிந்தி கழுவி விட்டார். அது மாத்திரமில்ல, இப்பொழுது நம்மோடு கூட இருக்கிறார். நீ மகனே மகளே திகையாதே கலங்காதே, நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி இம்மானுவேல் என்று பெயரிட்டார்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட இருந்தா நாம ஏங்க சூழ்நிலைகளை கண்டு பயப்பட வேண்டும்? கர்த்தர் நம்மோடு கூட இருந்தா நாம ஏன் சத்துருக்களை நினைத்து பயப்பட வேண்டும்? கர்த்தர் நம்மோடு கூட இருந்தா எல்லாமே ஜெயமாக முடியும் என்கின்ற ஒரு விசுவாசத்தை பெற்றவர்களாக நாம் இந்த நாளை மாத்திரமல்ல ஒவ்வொரு நாளையும் துவங்க கர்த்தர் இயேசு நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்க பாவ கறைகளை குற்றங்களை நீக்குகின்றவராய் நீர் வந்தீர். எங்களுக்காக ரத்தம் சிந்தி எங்கள் பாவங்களை கழுவினீர். இப்பொழுது இம்மானுவேலாக எங்களோடு கூட இருக்கிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டி ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.